Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சாபம் பெற்ற யமதர்மன். இந்து புராணங்களின்படி மரணத்தின் கடவுள் யமதர்மன் ஆவார். இவரின் பணியே பூமியில் இறந்தவர்களை மேலோகத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களின் பாவம் மற்றும் புண்ணிய கணக்குகளின்படி அவர்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டுமா அல்லது சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா என்பதை முடிவு செய்வதுதான். இதற்கு அவருக்கு உதவி புரிந்தவர் தான் சித்திரகுப்தன். கதைகளிலும் சரி திரைப்படங்களிலும் சரி யமதர்மனை கருப்பாக மிகவுமே பயங்கரமாக இருக்கும்படியும் எருமை மாட்டை வாகனமாக வைத்து கொண்டு அவர் மனிதர்களின் உயிரை பாசக்கயிறு கொண்டு பறித்து செல்வது போலதான் காட்டியிருப்பாங்க. எத்தனையோ வாகனங்கள் இருந்தும் யமதர்மன் ஏன் எருமை மாட்டுல வாகனமாக வந்திருக்கிறாரு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா அதற்கு பின்னாடி ஈசனின் கோபமோ விஷ்ணுவின் வரமோ இருக்கு. யமதர்மன் மரணத்தின் கடவுளாய் இருந்தாலும் அவரும் ஒரு தேவர் தான். எனவே தேவர்களுக்கே உரிய அழகும் வசீகரமும் அவர்கிட்ட நிறையவே இருந்தது. சொல்லப்போனா கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதை வைத்து தேவலோக கன்னிகளையும் பூலோக பெண்களையும் எளிதில் கவர்ந்து விடுவாரு யமதர்ம. இது மற்ற தேவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்திச்சு. காலப்போக்குல யமதர்ம தன்னுடைய கடமையை மறந்துவிட்டு எந்த நேரமுமே பெண்களோடு மகிழ்ச்சியா இருப்பதிலேயே காலத்தை கடத்த தொடங்கினார். தன் அழகின் மீதும் வசீகரத்தின் மீதும் கர்வம் கொண்ட யமதர்ம தன்னோட பணியை செய்வதையே நிறுத்திவிட்டு பெண்களோடையே முழு நேரத்தையும் போக்க ஆரம்பிச்சார். இதனால பூமியில யாருமே இறக்காம வாழ்ந்துட்டு வந்தாங்க. யமதர்மனின் செயல் கண்டு கோபம் கொண்ட பூமாதேவி சிவபெருமான் கிட்ட போய் இது விஷயமா முறையிட்டாங்க. சிவபெருமான் யமதர்மனை கைலாயம் வரும்படி உத்தரவும் இட்டார். கைலாயம் வந்த யமன் கிட்ட, யமதர்மரே, உன்னை பார்த்து பூமியில யாருமே பயப்படுறது போல தெரியவே இல்லையே அப்படின்னு சிவபெருமான் கூறினார். அதற்கு யமதர்மனோ ஆமாம் பிரபு என்று பதிலளித்தார். தேவ கன்னிகைகள் உன்கிட்ட பழகவே அதிகமா ஆசைப்படுறாங்க போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு சிவபெருமான். எனக்கு தெரியவில்லை பிரபு, அந்த பெண்கள் தான் விரும்புறாங்க அப்படின்ற மாதிரி யமதர்மனும் கூறினார். சிவபெருமான் நன்கு அறிவார் யமதர்மன் அனைவரையும் கவர காரணம் அவரோட வசீகரமான தோற்றம் தான் அப்படின்னு. உன்னுடைய முகத்தை கொஞ்சம் தண்ணீர்ல பாரு அப்படின்ற மாதிரி கூறிவிட்டு ஈசன் அங்கிருந்து நகர அங்க பயங்கரமான முகம் ஒண்ணு யமதர்மனை முறைத்திருந்தது. அதிர்ச்சி அடைந்த யமதர்ம சிவன் கிட்ட, ஈசனே, என்னைய ஒரு பயங்கரமான உருவம் தண்ணீர்ல முறைச்சு பார்க்கிறது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. தண்ணீர்ல தெரிந்த உருவம் பயங்கரமாக கருப்பாக பெரிய பற்களோட கொம்புகளோடமும் இருந்தது. பார்ப்பவரை பயமுறுத்தும் வண்ணமாகவும் அது இருந்தது. இது யார் அப்படின்னு யமன் சிவபெருமானிடம் கேட்டபோது சிவபெருமான் சிரித்து விட்டு சொன்னாரு, அது உனது பிம்பம்தான் அப்படின்னு. செய்வதறியாது திகைத்த யம, ஈசனே எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கேட்டபோது, அனைவரையும் வசீகரிக்கும் உனது அழகு போய்விட்டது. இனி மக்கள் உன்னை கண்டா பயம் கொள்வாங்க. இனி உன் கடமையை நீ சரியாக செய்வாய் அப்படின்னு கூறினார் ஈசன். தன் தவறை உணர்ந்த யம, பிரபு நான் என் தவறை உணர்ந்து விட்டேன், தயை கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்க அப்படின்னு கூறி சாபத்தை திரும்ப பெறும்படியும் கெஞ்சினார். அதற்கு சிவபெருமான் எந்த பதிலுமே கூறாம அங்கிருந்து சென்று விட்டார். அதற்கு மேல அங்கிருப்பது பயனில்லை அப்படிங்கிறத உணர்ந்த யம கைலாயத்தை விட்டு வெளியே கிளம்பினார். தன் பழைய உருவத்திற்கு திரும்ப உதவி கேட்க யமன் பிரம்மாவை சந்திக்க சத்தியலோகத்துக்கு போனார். ஆனா யமனை யாருக்குமே அடையாளமே தெரியவே இல்லை. அதே நேரம் பிரம்மதேவனும் மனிதர்களுடைய தலைவிதியை இயற்றி கொண்டிருந்ததால அங்கிருந்து கிளம்பி விஷ்ணுவை பார்க்க வைகுண்டத்துக்கு போயிட்டார். அங்க திருமால் தேவி லட்சுமியுடன் உலக நன்மையை பற்றி பேசிக் கொண்டிருக்க அவர்களை தொந்தரவு செய்ய விரும்பாம அங்கிருந்து விலகினார் யம. வைகுண்டம் விட்டு கிளம்பிய யம பூமிக்கு சென்று அங்கே இருந்த ஓவர மலையில் விஷ்ணுவை நோக்கி தவம் செய்ய தொடங்கினார். அவரின் தவத்தால மகிழ்ச்சி அடைந்த விஷ்ணு யமன் முன்னாடி காட்சியளித்தார். அவர்கிட்ட பாதம் தொட்டு வணங்கிய யம, பிரபு என்ன அடையாளம் தெரிகிறதா அப்படின்ற மாதிரி கேட்டாரு யம. விஷ்ணுவோ, யமதர்மரே, நடந்த அனைத்தையுமே நான் அறிவேன். இது அனைத்துமே காரணம் நீ மட்டுமே. நீ உன்னுடைய கடமையை செய்திருந்தா இந்த நிலைமை உனக்கு வந்திருக்காது அப்படின்னு கூறினாரு விஷ்ணு. என் தவறை நான் உணர்ந்து விட்டேன் பிரபு, என்னை என் பழைய உருவத்திற்கு மாற்றி விடுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டாரு யம. அதற்கு மகாவிஷ்ணு சொன்னாரு, உனது கொம்புகளை என்னால அகற்ற இயலும். அதற்கு பதிலாக இன்று முதல் நீ எருமையை உன் வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நிபந்தனையும் கொடுத்தாரு. யமதர்மனோ கொம்புகளுக்கு பதில் எருமையே சிறந்தது அப்படின்னும் ஒப்புக்கொண்டாரு. பிரபு, எனது பற்களையும் சரி செய்யுங்க அப்படின்னு யமன் கேட்டார். நீ சத்தியலோகம் வந்ததும் பிரம்மதேவனை சந்திக்காம சென்றதால கோபமுற்ற பிரம்மதேவன் உன்னோட பற்களை இப்படியே இருக்கும்படி சாபமிட்டிருக்காரு. எனவே என்னால அதை மாற்ற இயலாது அப்படின்னு திருமால் கூறினார். தன் நிலை கண்டு நொந்த யமன் கிட்ட, கவலைப்படாதே யமதர்மா, இந்த பற்கள் உன்னை காண்பவரை பயமுறுத்தும். அது உன் கடமையை சரியாக செய்ய அது உனக்கு உதவி செய்யும் அப்படின்னு ஆறுதலும் கூறினாரு மகாவிஷ்ணு. தன் விதியை இனி மாற்ற முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட யமதர்ம மகாவிஷ்ணு கிட்ட தன்னை அவர் அருகில் வைத்துக் கொள்ளும்படி ஒரு வரத்தை கேட்டார். விஷ்ணுவும் அதற்கு ஒப்புக்கொண்டார். திருமால் தன் மனைவி லட்சுமியுடன் தன் அழகிய உருவத்தால் பக்தர்களை கவரும் சந்திரேச பெருமாளாக காட்சியளிக்கும் அழகர் கோவில யமதர்மனும் தன் வாகனத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். தான் செய்த தவறுக்கு தனக்கு இந்த தண்டனை அவசியம்தான் அப்படிங்கிறத உணர்ந்த யமதர்ம இனி தன் கடமையில் இருந்து தவறாமல் இருப்பதாக சபதமும் எடுத்தார். அதே சமயம் தன் வாகனமாக எருமையையும் மனமாற ஏற்றுக்கொண்டார். இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. எருமை மாட்டின் வேகம் நமக்கு நன்றாகவே அறிந்ததுதான். எனவே மரணம் மனிதர்களை மெதுவாகவே நெருங்கட்டும், அதற்குள் மனிதர்கள் தங்களின் பாவங்களை செய்து முடிக்கட்டும் அப்படின்னு தான் அவர் முடிவெடுத்தார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.